பேசாம உங்க பையனை உங்க தங்கச்சி பொண்ணுக்கே கல்யாணம் பண்ணி வைங்க உங்க கௌரவத்தை காப்பாற்ற மாதிரி இருக்கும் அந்த பொண்ணு முகத்துல கரிய கல்யாணத்தை அதே தேதியில வச்சுக்கணும் பொண்ணு என் தங்கச்சி பொண்ணு தான் போய் ஆக வேண்டிய பாருங்க எங்க குடும்பத்துக்கு விளக்கை ஏற்றி வச்ச குறைச்சான் ராஜ்குட்டி மச்சான் அதே கல்யாணம் வச்சுக்கலாம் சொல்லிட்டாரு கல்யாணத்தை அதே தேதியில வச்சுக்கலாம் பொண்ணும் அதே பொண்ணு ருக்மணி தான் அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு சரியம் தரையின்னு சொல்லிட்டால ஆனா சொல்லிருவான்னு நம்பிக்கை இருக்கு ஏன்டா என்னை கேவலப்படுத்திட்டு போயிட்டா நபர்கிட்ட என் மான மொழியா உதவ அழகு வைக்க சொல்றியா நான் படிக்காதவன் அந்த கோபம் அவனுக்கு இருக்குமல்ல

நீ எதப்பா நீ என் நீ என்னதப்பா நீ அப்பா நீ எவ்வளவுதான்

కుటి రాసు కుటి యా కన్న రాసుకుట్టి? இது கோலம் எதுக்குடா நீ இந்த வேலையெல்லாம் தங்கம் என்னதான் நான் பாசமா வளர்த்தாலும் நீ என் வயித்துல பிறக்கலங்கிறது தெரிஞ்ச ஒரு மேல ஒட்டு வரவு இல்லாம போயிடுமோங்கிற பயத்துல நீ நான் பெத்த புள்ளதான்னு ஊருக்கெல்லாம் சொல்லி வச்சிருந்தப்பா இப்போ நான் நினைச்ச மாதிரியே ஆயிப்போச்சு நம்ம யாரோ அவங்க யாரோ மனசுக்கு தோண்டதுனால தானே நீ இப்படி எல்லாம் ஆளுக்கார மாதிரி வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டேன் இல்லப்பா இல்ல நீ இப்படி சேரும் ஜெகதிமா நின்னு என் மனசு தாங்க மாடா சொல்லுடா நாத்து நடக்காக சேத்துல கால வச்ச தப்பு இல்லத்தான் அது மட்டும் இல்ல இத்தனை நாளா நான் யாரோ பெத்த புள்ள மாதிரிதான் சுத்திக்கிட்டு இருந்தேன் உண்மையிலேயே நீ திருமணம் செய்ய பெரியோர்களால் நிச்சயிக்கப்படுகிறது அப்புறம் என்ன கல்யாண பத்திரிகையில் வர மாமூல் விஷயம் தானே ராசு குட்டி என் பையன் பேரை எழுதி பூவாத்தான பொண்ணு பேரை போட்டு கொண்டு போய் கொடுத்து பத்திரிகை பத்திரிக்கை வா என்னங்க என்னங்க வெற்றி மாபெரும் வெற்றி டேபிள் உங்க போட்ட போட்டு முக்கியமான சமாச்சாரம் எழுதி இருக்கு மேல படத்துல இருக்கிற ராஜ்குட்டிங்கிறவரு என் இதேட்ட திருடிட்டு போயிட்டாரு அவர் போன நாள்ல இருந்து எனக்கு அவர் நினைவாவே இருந்துட்டு இருக்கு இனிமே அவர் இல்லன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு எழுதி கீழே இச்சி இச்சின்னு போட்டுருக்கு இச்சி இச்சின்னா உண்மைதானே மத்ததெல்லாம் நேர்லையா இப்படி உங்கள் பெரிய முள்ள ருக்மணி போயிட்டு வந்தலாமா கூட பார்த்து ரொம்ப நாளாச்சு என்னங்க யோசனை பண்றீங்க நாம ஏத்தி வச்ச காதல் ஜோதி வீண் போகலங்க அன்னைக்கு மனசு மாதிரி உங்க மேல காதல் வந்தாச்சு உடனடியே என்ன வந்து பாருங்க அப்படிங்கறத மறைமுகமா சொல்றதுக்காக தான் உங்க போட்டோ பேப்பர்ல போட்டிருக்காங்க அந்த பொண்ணு மனசு மாறி என் பையன் போட்டா பேப்பர்ல போட்டிருக்காங்க ஆமா இங்க பாருங்க நீங்க இல்லன்னா இனிமே எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு எழுதியிருக்காங்க அப்பா எப்படியோ நான் கூப்பிடுவேன் அந்த மாதிரியாத்தா அவளுக்கு நல்ல பத்தி கொடுத்துக்காப்புன்னு இருக்கு கொஞ்சம் நான் ஒரு ரைட்டு உங்க எங்கிட்ட பேசிட்டு வந்தேன் என்னங்க என்னங்க நேத்து இன்னொரு பத்திரிக்கை கிடைக்க சொன்னீங்க சொல்லுங்க ஏன்னா இப்பதான் அந்த பொண்ணுக்கு நல்லது கெட்டதெல்லாம் புரிஞ்சிருக்கு இப்படி ஒரு காரியத்தை உங்க இருந்தாலும் நான் விட போறது இல்ல இப்பவே அவன் வீட்டுக்கு போய் சூடா நாலு வார்த்தை பேசிட்டு இனிமே இனிமையா என் புருஷன் கிட்ட பயபக்தியா மரியாதையா நடந்துக்குன்னு சொல்லிட்டு வந்துடுறேன் ஏன்னா நம்மளும் நம்ம கௌரவத்தை விட்டுப்படக்கூடாது பாருங்க

அந்த அப்பா சங்கடப்படுத்திட்டு என்னால சந்தோஷமா இருக்க முடியாது அப்பா இன்னைக்கு வரைக்கும் எனக்காக என்ன நல்லா செஞ்சிருக்காரு நான் அவருக்காக என்ன செஞ்சேன் பரவாயில்ல நான் ஏதாவது செஞ்சு இருக்கட்டும் கல்யாணத்தை இங்க சொன்னீங்க அதனாலதான் பொண்ணு முன்கூட்டியே வர சொல்லிட்டேன் இந்த பொண்ணு கூட பரவாயில்லைங்க நம்ம ராசுக்குட்டிக்கு ஏத்த மாதிரி லட்சணமா அழகா இருக்கு உள்ள கூட்டிட்டு போங்க